மக்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம். பேருந்து நிலையத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இது அந்த ஜங்ஷன், இந்த ஏரியா சொல்லுவாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இது வந்து சிந்துமுத்திரைக்குள்ளே போகிற ஏரியா. சிந்துமுத்திரை செல்வி நகர் நேற்று நிறைய பாதிப்புகள் காமிச்சோம் அந்த ஏரியா. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஓடை, இந்த ஓடை வழியாக தான் அனைத்து இந்த மழை நீர் ஃபுல்லாக மழை வெள்ள நீர்லாம் நேராக ஆற்றுக்கு போகுது. இப்படியே போய் இங்கேருந்து இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இந்த வழியாக போகுதுல இந்த ஓடை வந்து நேராக பார்த்தீங்கன்னா அப்படியே ஆற்றுக்கு போய் கலந்துரும். என்ன ஃபோர்ஸாக இருக்குது பாருங்கள். இப்போ என்ன பிரச்சனைனா இதில் எத்தனை பேர் இதில் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது இனிமேல் தான் அரசு முழு விவரம் தெரிய வரும் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்தில் நிறைய பேர் சிக்கியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. எப்படி தெரியுதுன்னா, இந்த இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உடல் மிதக்குது. அந்த இது யாருக்குள்ளதுன்னு தெரியல, யாரோட யாரா அப்படிங்கிறது விவரம் தெரியல. அந்த பேரிகார்டு பக்கத்தில் ஒருத்தரோட உடல் மிதக்குது. இது கரெக்டாக பரணி ஜானகிராம் ஹோட்டல்லாம் இருக்குல்ல, அந்த பக்கத்தில் சந்திப்பு பக்கத்தில் நம்ம கரெக்டாக அந்த சங்கீதா மொபைல்லாம் இருக்குது, அது பக்கத்தில் ஒருத்தரோட உடல் மிதக்குது. வராரான்னு அவருக்கே தெரியாது, அங்கே கிடக்கிற உடல் எங்கே இருக்குன்னு தெரியல. அந்த இடத்துல இந்த இது என்னென்னா என்ன அச்சம்னா, இப்போ இந்த உடல் கொஞ்ச நேரத்தில் அப்படி தண்ணியில் அப்படியே கொஞ்சமாக அடித்து போகிறதுல இதுக்குள்ளே போயிட்டு நினச்சிக்கோங்களேன் தெரியாது, இங்கே உள்ளே போனால் தெரியாது. அதனால் உடனடியாக வந்து இந்த மீட்பு படை அதிகாரிகள் வந்து நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு. இப்போ கொஞ்சம் உள்ளே வர்ற அளவுக்கு வடிஞ்சிருக்கு. இந்த இப்போ இந்த இருக்க அவரோட உடல் கிடக்கு. இது யார் என்ன ஏதுன்னு தெரியல. அவர் உடல் கவிழ்ந்த நிலையில் இருக்குது. சம்மந்தமாக அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கோம். வந்து மீட்டாக தான் தெரியுது யார் என்ன ஏதுன்னு தெரியும். பாவம் எப்பவுமே இருந்து கிடக்குன்னு தெரியல, எப்பவுமே இருந்து இருக்காருன்னு தெரியல. நிறைய பேர் உள்ளே வர முடியாது, மக்கள் யாரும் வர்றது கஷ்டம்தான். வெளில வெளில ஒருத்தர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பார்க்க பாவமாக இருக்குது, யாருன்னு தெரியல. ஆனால் இப்போ சீக்கிரம் வந்தால் தான் இவங்களை வந்து இந்த யாருனாவது கண்டுபிடிக்க முடியும் உடலை பிரச்சனை இல்லைன்னா இப்படி கொஞ்சம் தூரத்தை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை நான் கட்டோம்னா அந்த ஓடை பெரிய ஓடை வழியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடவுளே, யார் எப்போ விழுந்து இறந்தாரு, எப்போ இருந்து மிதக்காருன்னே தெரியல. காலையில் பார்த்து தான் தெரியும். இப்போ இங்கே இருக்க போலீஸ்காரர்கிட்ட சொல்லணும், அவங்களும் பார்த்துட்டு போயிருக்காங்க. ஆனால் யாராவது மீட்டாக தான் சரியாக இருக்கும். நம்மளும் இல்லாட்டி தெரியப்படுத்தியிருக்கோம். படகுல வந்தால் தான் உள்ளே வர முடியும். உடல் அப்படியே அசைஞ்சிட்டே கிடக்கு ஆற்றுல வெள்ளத்தில். இது கொஞ்ச நேரத்தில் அந்த ஓடை வழியாக போயிடக்கூடாது. இன்னும் வேறு யார் இருக்காங்களான்னு தெரியல. ரொம்ப மோசமான நிலையில தான் இந்த இடம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பாவமாக இருக்குது.
ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். மாறாங்க இந்த பக்கம் கூடி வந்துடலாம், கொஞ்சம் வந்துடலாம். வண்டி இந்த ராமமுத்திரம் தேட்டர் வழியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வழியாக வந்தால் கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சீக்கிரம் வந்தால் யார் என்ன இதுங்கிறது தெரிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இங்கே மட்டும்தானா, இன்னும் வேறு எங்கேயும் இருக்கா, இதேமாதிரி உடல்கள் மிதக்குதா அப்படிங்கிறது போனால் தெரியும். ரெண்டாவது இந்த ஓடையில் எவ்வளோ பெரிய ஓடையில் இங்கேருந்து வேகமாக போகிறது எவ்வளோ உடல்னாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியே போயிடும், இங்கேருந்து அது உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது தெரியல, இனிமேல் தான் எல்லாம் தெரியும், கணக்கெடுப்பாங்க. இல்லை யாரும் காணலைன்னா அவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு தான் தெரியும். அதெல்லாம் அரசு அடுத்தடுத்த கட்டமாக இது அறிவிப்பாங்க. இருந்தாலும் இப்போதைக்கு இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் போகிறாங்க வராங்க, அவங்களுக்கே தெரியல இங்கே ஒரு உடல் மிதக்கிறதுங்கிறது தெரியாது. ரொம்ப கஷ்டம்தான். இந்த இங்கேருந்து இந்த பக்கம் கூட யாரும் வர முடியாது. ஏன்னா இங்கே தண்ணி எப்படி இருக்கும் பார்த்தாலே தெரியும். இந்த பக்கம் கண்டிப்பாக யாரும் வர முடியாது. வர்றதா இருந்தால் மீட்பு படை வர்றதா இருந்தால் அவங்க வந்துடலாம். அவங்க படகு வச்சுருக்காங்க, அங்கே படகு இருக்குது, வந்துடலாம். ஆனால் மற்றபடி இவங்க வர்றது ரொம்ப வேறு வழியில் மீட்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படி தான் வரணும், வந்து அப்படி தான் வரணும். ஐயோ பாவம், ஆடிட்டே இருக்க உடல் நம்ம பக்கம் வர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருக்கோம். என்ன செய்ய முடியும், உயிர் இழந்துட்டாரு பாவம். உடம்புல ஒரு துணி கூட இல்லாமல் கிடக்காரு. யார் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. ஆனா பொண்ணானும் முழுசாக தெரிய வரல. நல்ல வயசான நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி கொஞ்சம் வந்துடலாம் நினைக்கிறேன். செல்வி நகரில் நேற்று எவ்வளோ பேர் உள்ள மாட்டுக்காங்கன்னு சொல்லி போட்டோம். பைபாஸ் வழி ஓப்பன் ஆயிருக்கான்னு தெரியல, என்னவோ தெரியும். இப்படி ஆனால் இப்படி வரலாம், இந்த ராமபுரம் தேட்டர் வழியாக வரலாம். ஏன்னா இந்த பக்கம் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அந்த பக்கம் நடந்து வராங்க மக்கள், வரும்போது தெரியுது. ஆனால் இங்கே கொஞ்சம் வந்து இன்னும் தேடி பார்த்தா தெரியுமா இல்லைன்னு தெரியலையே, எத்தனை பேர் மிதக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு ஒரு பயமாக தான் இருக்குது இப்படி பார்க்கும்போது. ஆனால் என்ன சொல்ல, இது வேறு வழி இல்லை. இதெல்லாம் கொடுமை. யார் வீட்டிலேருந்து தேடிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நேற்று இப்படி தான் ஒரு அப்பா, ஐயோ பக்கத்தில் வர மாதிரியே இருக்குது.
சீக்கிரம் வந்து யாராவது மீட்கணும். மீட்கிறதுக்கு அதிகாரிகள் சொல்லியிருக்கோம். அதனால் சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா யார் என்னதுன்னு விவரமாக தெரியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். பாவம் வந்து எப்படி இருக்காங்க. சரி, தெரியப்படுத்திருக்கோம், அதிகாரி தெரியப்படுத்தியிருக்கோம். என்ன பாவமாக இருக்குது. சீக்கிரம் வந்து யாராவது மீட்டால் நல்லாயிருக்கும். மக்கள் இருக்காங்க, அங்கே பக்கம் வந்துட்டு இருக்காங்க. உள்ளே எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா உள்ளே தான் போலீஸ் குவார்ட்டர்ஸு தண்ணியில் தான் இருக்குது. அப்புறம் அவங்களையும் சொல்லி கஷ்டம் இல்லை. அவங்களும் எவ்வளோ தூரம் நைட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. இருந்தாலும் சீக்கிரம் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் மீட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். தெரியப்படுத்த வேண்டியவங்களும் தெரியப்படுத்தியிருக்கோம். இருந்து வந்து யாருங்கிறது இந்த என்னென்னா இந்த பயம் என்னென்னா, எனக்கு இந்த இங்கேருந்து இந்த உடல் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஓடை போயிடக்கூடாது. ஏன்னா தண்ணி ஃபுல்லாக அப்படி தான் அங்கே போகுது. இங்கே போச்சுன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, எப்படி இருக்குது பாருங்கள், தண்ணி மோசமாக இருக்கும். அதுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கஷ்டம். அப்படின்னா இந்த இப்படி ஓடுதா, இதுக்குள்ளே போயிடக்கூடாது. ஆ வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆமாம், ஜங்ஷனில் தான் மிதக்குது. ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டில் முன்னாடி வாங்க. தண்ணிக்குள்ளே வர்றது கவனமாக தான் வரணும் இந்த பக்கம். ஏன்னா ஒரு பக்கம் நவுண்டாலும் நம்ம பேரும் இந்த உடைக்கல. ஒரு பக்கம் மேடாக இருக்குது, ஒரு பக்கம் பள்ளமாக இருக்குது. பார்த்து வாங்க. ஆ ஹலோ, ஆ வாங்க. கரெக்டாக நம்ம பரணி ஹோட்டலில் சங்கீதா மொபைல்லாம் இருக்கும், அதுக்கு முன்னாடி தான் இந்த பேரிகார்டு ஒன்று இருக்கும். பேரிகார்டு முன்னாடி ஒரு உடல் மிதந்துட்டு இருக்கு. ஆனாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். எடுக்கலை, யாரும் வரல. அதான் நான் சொல்லியிருக்கேன், ஆட்கள் என்ன வரல யாரும். கேட்டிருக்கேன். என்ன என்ன ஆ மீட்கிறதுக்கு கேட்டிருக்கோம், இப்போ சொல்லியிருக்கோம், ஒருத்தர் சொல்லியிருக்கோம். ஆ okay okay. ஐயா, இந்த வயசான காலத்தில் வரணுமா? இப்படி எங்கே போக போறீங்க?
கெட்டணும்.
பையன் 3 நாளா வீட்டுக்கு போல, மாடியில இருக்காவா?
மாறி நின்றுருக்கு.
ஆ
ஆமா, யாரும் வரல.
பையன் கூப்பிட வந்துருக்காப்ல.
3 நாளாக வீட்டுக்கு போலையா?
ஆமா,
ஆமா, மாறி நின்றுருக்கு.
சாப்பாடு கிடைச்சதா?
என்னத்தை சாப்பாடு ஆகுதுன்னு என்ன சாப்பிட்டான்.
எங்க குடோன்ல மாட்டிருக்கு, உள்ள போக
குடோன்ல
ஓ, இந்த
வழி
மாட்டியாச்சு.
சாந்தி சுவிட்ச் கூட இல்லையா?
ஆமா, இங்க.
சரி சரி, கவனமாக போங்க. நேராக இப்படி போங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்கண்ணே, இப்படி போங்க, இப்படி கைப்பிடிங்க, இப்படி நேராக போய் இப்படி லெஃப்டில் அப்படி போயிருங்க. லெஃப்டில் ஒதுங்கி போயிறாங்க, லெஃப்டில் ஒதுங்கி போயிறாங்க, இதாயிரும். அண்ணா ஐயா ஐயா லெஃப்டில் ஒதுங்கி போயிறாங்க. அந்த பக்கம் ரொம்ப இதாக இருக்குது, தண்ணி வந்து இழுக்கும். அப்படி அப்படி நேராக போயிறாங்க. அந்த நேரம் போகக்கூடாது நீங்கள்.
எப்படி போகணும்?
இப்படி இந்த லெஃப்டில் இப்படி போங்க. இந்த போர்டுக்கு அடுத்தால இப்படி மெல்ல போங்க. இந்த ஆள் வராங்க பாருங்க, இப்படி போங்க, இப்படி போங்க.
பையன் தார கையை பிடிச்சிட்டு அப்படியே அந்தாங்க விட்டுருவாரு.
இந்த அங்கே ஒரு பாடி மிதக்குது, யாரும் தெரியுமா? அங்கே ஒருத்தர் உடல் மிதக்குது, யாரும் தெரியுமா?
நீங்கம்மா நீங்க இருக்காங்க அதுவும்
உங்க கூட இருக்கவங்களாம் சேஃப்டியாக இருக்காங்களா? சரி, அப்போ யார் என்னமான்னு தெரியும், விசாரிப்பாங்க. இப்படி நேராக போயிருங்க.
எங்க உள்ள இது இல்லையா?
ஆமாம், அந்த கிடக்குல்ல, அந்த கிடக்கா
நீங்கம்மா.
இந்த பேரிகேடு பக்கத்தில் ஒன்று தெரியுதா? முதுகு தெரியுதா?
ஆ இந்த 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 ஆ
ஆ அந்த தெரியுதா, முதுகு தெரியுதா? தான். சரி, பார்த்து போங்க. பார்த்து இப்படி நேராக போயிருங்க, இப்படி நேராக போயிருங்க, இப்படி போயிருங்க, இப்படியே போங்க. லெஃப்ட் ஒதுங்கிறாங்க.
சரி மக்களே, ரொம்ப கடுமையான கொடுமையான வருத்தமான விஷயம் தான். பார்ப்போம், மீட்டுருவாங்க நம்புகிறோம். மீட்டுருவாங்க, வருவாங்க, யாராவது வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்கல்ல.